கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காசாவோட முக்கியமான பகுதிகளை கைப்பற்றுறதுக்காண்டி ஏர் ஸ்ட்ரைக்கை காசாக்கு எதிராக செஞ்சோன்றிருக்கோம். அண்ட் எங்களுடைய தரைப்படையை முழுமையாக காசாக்கு உள்நுழைய வைத்திருக்கோம் என்றும் இது ஆபரேஷன் கைடியோனோட ஒரு பகுதியாக இருக்கென்று இஸ்ரேலோட ஐடிஎஃபோட ஸ்போக் பர்சன் சொல்லியிருக்கார். இப்போது இஸ்ரேல் தங்களுடைய முழுமையான ராணுவத்தை காசாக்கு களமிறக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். காசாவில் இருக்கின்ற பகுதிகளை கைப்பற்றணும் என்றதுக்காண்டி மாசிவான ஏர் ஸ்ட்ரைக்கை காசால செய்கிறாங்க என்று சொல்ல முடியும். இதனால நிறைய அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பட் இதற்கு எதிராக எந்த ஒரு நாடுகளுமே இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை முன்வைக்கல. இஸ்ரேல் தொடர்ந்து இப்போது மாசுவான தாக்குதலை இஸ்ரேல் காசாக்கு செய்கிறார்கள். அண்ட் இப்போது காசாக்கு இஸ்ரேல் செய்கின்ற தாக்குதலை எடுத்து பார்க்கும்போது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரினுடைய முடிவு நெருங்கிவிட்டது என்று சொல்ல முடியும். காசாவை முழுமையாக தரைமட்டமாக்கி முழுமையாக கைப்பற்றுவதற்கான ஆக்கிரமிப்பு செய்வதற்கான நடவடிக்கையில் இப்போது இஸ்ரேல் ஈடுபடுகிறார்கள். அண்ட் காசாவில் இருக்கிற மக்களை காசா பகுதியில இருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையிலும் அமெரிக்காவோடு இணைந்து இஸ்ரேல் ஈடுபடுகிறாங்க என்ற செய்தி தான் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. நான் இதனை சொல்றதுக்கான காரணம், அமெரிக்கா காசாவில் இருக்கின்ற ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை லிபியாவுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதாவது காசாவில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை அப்படியே லிபியாவுக்கு இடமாற்றம் செய்ய போறார்கள், அங்கு கொண்டே வைக்க போறார்கள். இதற்கான நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபடுகிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. பட் இதற்கு முன்னால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில உறவுல விரிசலானது ஏற்பட்டிருக்கின்ற செய்தியில் எங்களுடைய வீடியோவிலே பார்த்திருந்தோம். பட் அது அனைத்துமே நாடகம்தான். ஏனென்றால் இஸ்ரேலோட அமெரிக்கா முரண்பாட்டில் ஈடுபடுறோம் என்று சொல்லிட்டு காசாவில் இருக்கிற மக்களை மாற்றுவதற்கான வேறு இடத்துக்கு கொண்டு போவதற்கான நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபடுகிறார்கள். அண்ட் இஸ்ரேலோட நாங்கள் முரண்பாட்டில் ஈடுபடுகிறோம்னு சொல்லிட்டு மற்ற அரபு நாடுகளோட அக்ரிமெண்டில் அமெரிக்காவானது சைன் பண்ணி இருக்கிறார்கள். ஆகவே இதனைத்துமே காசாவை இஸ்ரேல் முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்வதற்கான ஒரு திட்டமாக இருக்கு என்பது தெளிவாக தெரியுது. அந்த வகையில் இஸ்ரேல் இப்ப காசா பகுதியில் மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டு காசா பகுதியை ஆக்கிரமிப்பு செய்கிற நடவடிக்கையில முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்கிற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்ல முடியும். பட் இதனை உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கிறது தான் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்கு. அதே முக்கியமாக அரபுலக நாடுகள் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காங்க. இப்படி இருக்கையில லிபியாக்கே காசாவில் இருக்கிற மக்களை இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கைகள் அமெரிக்கா ஈடுபட்ட இந்த சூழ்நிலையில லிபியாவில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டமானது வெடிக்க ஆரம்பிச்சு லிபியாவில் ராணுவ புரட்சியானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகளும் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. லிபியாவில் இருக்கின்ற மேற்குலக நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ற அரசாங்கத்தை கவிப்பதற்கான நடவடிக்கை தான் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். ஆகவே லிபியாவுக்கு ஒரு பக்கம் காசாவில் இருக்கிற மக்களை இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபடுற இந்த சூழ்நிலையில லிபியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான மிகப்பெரிய போராட்டங்கள் இடம்பெறுது. ஆகவே அமெரிக்காவோட இந்த திட்டமானது பலிக்குமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்படி லிபியாவுக்கு மட்டுமில்லாமல் சிரியாவுக்கே காசாவில் இருக்கிற மக்களை இடமாற்றம் செய்வதற்கான ஆலோசனையில அமெரிக்காவானது ஈடுபடுகிறார்கள் என்றும் இதற்கு சிரியாவோட அல் ஜுலானி அரசாங்கமானது ஓகே சொல்லி இருக்கிறார்கள் என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே சிரியாவில் இருக்கின்ற அல் ஜுலானி அரசாங்கம் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிமையாக மாறிட்டார்கள் என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகள் நீக்க சொல்லி அதுக்கு பதிலாக சிரியாவில் இருக்கின்ற இயற்கை வளங்களை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளலாம், அதுக்கான அனுமதியை அமெரிக்காவுக்கு தருகிறோம் என்று அல் ஜுலானி அரசாங்கம் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இஸ்ரேலோட நட்புறவை பேணுகிறோம், இஸ்ரேலோட நாங்கள் மோதல் போக்கை கடைபிடிக்க விரும்பவில்லை என்று அல் ஜுலானி அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனால் இதே நேரத்தில் இஸ்ரேல் சிரியாவில் இருக்கின்ற பல பகுதியில பல முக்கியமான பகுதியிலே ஆக்கிரமிப்பு செஞ்சோன்னு இருக்காங்க.
ஆனால் இப்படி இருந்துமே அல் ஜுலானி அரசாங்கம் இஸ்ரேலோட நாங்கள் நட்புறவை பேண விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள். சிரியாவோட பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்கிற நேரத்திலே இஸ்ரேலோட நட்புறவை பேண போறோம் என்று அல் ஜுலானி அரசாங்கம் சொன்னதில் இருந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு அல் ஜுலானி அரசாங்கமானது கைப்பொம்மையாக மாறிவிட்டார்கள், அடிமையாக மாறிவிட்டார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இப்படி இருக்கையில் தான் காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களை சிரியாவுக்கு இடமாற்றம் செய்வதற்கும் அல் ஜுலானி அரசாங்கம் ஓகே சொல்லியிருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வருது. பட் காசாவில் இருக்கிற மக்களை இடமாற்றம் செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு போரானது உருவாகணும். பட் இப்ப நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அரபுலக நாடுகள் காசாவில் இருக்கிற மக்களை இடமாற்றம் செய்வதற்கு எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கிற மாதிரி தெரியல. ஈரானாக இருக்கட்டும், மற்ற அரபுலக நாடுகளாக இருக்கட்டும், அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இவ்வளவு நாளுமே பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணிய ஈரானை இப்ப அமெரிக்காவோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார்கள். காசாவில் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் செய்வதற்கு எதிரான எந்த ஒரு கருத்துக்களையும் ஈரான் சொன்ன மாதிரி செய்திகள் வெளியே வரையில. ஆகவே அரபுலக நாடுகள் காசாவில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை இடமாற்றம் செய்வதற்கு எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்க மாட்டார்கள். இப்படி இருக்கையில் உலக நாடுகள் எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்காவோட டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் உலக நாடுகளுக்கு வரி விதிப்பேன் என்று சொல்லி வரி விதிப்பை அதிகப்படுத்துவேன் என்று சொல்லி மிரட்டலை கொடுத்திருக்கிறபடியால் உலக நாடுகளும் இதற்கு எதிர்ப்பை தெரிவிப்பதாக தெரியல. அவர்களும் எதிர்ப்பை தெரிவிக்க மாட்டார்கள். இதனால மிகப்பெரிய ஒரு போரானது வராமலே காசாவில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் வேறு இடத்துக்கு இடமாற்றம் செய்து காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக மாறியிருக்கு. இதை பற்றி என்ன சொல்றதுன்றே தெரியல. பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அரபுலக நாடுகளே பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்துகிறார்கள். இஸ்ரேல் செய்கின்ற கொடூரங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்துக்கு உதவுவதை விட்டுட்டு அமெரிக்காவில் முதலீட்டை செய்யறதுக்காண்டி யுனைடெட் அரபு எமிரேட்டாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், நிறைய பணத்தை முதலீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்துறது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீனத்தை முழுமையாக அழிப்பதற்கான நடவடிக்கையில் அரபுலக நாடுகள் சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கு. இதே நேரத்தில் கடவுள் கூட பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியல. இஸ்ரேலோட தாக்குதலால பல அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் வேட்டிக்கனுக்கு போறதுக்காண்டி இத்தாலிக்கு விசிட் பண்றதுக்கு இத்தாலி தரப்புல இந்த அனுமதியை கொடுக்கணும். அதே நேரத்தில் நெத்தன்யாகு அவர்கள் இத்தாலிக்கு விசிட் பண்ணினால் அவரை கைது பண்ணக்கூடாதுன்ற ஒரு நிபந்தனையை இஸ்ரேல் தரப்புல இருந்து முன் வைத்திருக்கிறார்கள். பட் அதனை இத்தாலி தரப்புல இருந்து நிராகரிப்பை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் காசாவில் இஸ்ரேல் கொடூரங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாவுக்கு எதிராக அரசு வாரண்டை பிறப்பித்திருந்தார்கள். அந்த அரசு வாரண்டின் படிதான் நெத்தன்யாகு அவர்கள் வேறு நாடுகளுக்கு விசிட் பண்ணால் அந்த நாடுகள் நெத்தன்யாகுவை அரெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இத்தாலிக்கு இப்போது நெத்தன்யாகு அவர்கள் விசிட் பண்ணினால் இத்தாலியோட அரசாங்கம் நெத்தன்யாகுவை கைது பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றபடியே தான் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய தீர்ப்பை இத்தாலியானது மதிக்கக்கூடாது என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். பட் அதனை இத்தாலி தரப்பிலிருந்து நிராகரிப்பை தெரிவிச்சிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்காவோட யுஎஸ்எஸ் கேரி எஸ் ட்ரூமன் கப்பலானது செங்கடலில் இருந்து வெளியேறி இருந்தது. பட் மறுபடியும் செங்கடலுக்கு அந்த கப்பலானது வராது என்பதை இப்போது அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதனை அல் ஜசீராவானது செய்தியாக வெளியிட்டிருக்காங்க.
ஏற்கனவே ஏமனில் இருக்கின்ற கவுதீஸுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கான இந்த கப்பலை தான் அமெரிக்கா பயன்படுத்தி இருந்தார்கள். பட் கவுதீஸோட தாக்குதலால் இந்த கப்பலுக்கு மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்ற செய்தியில் வெளியே வந்திருந்தது. இப்படி இருக்கையில் தான் செங்கடலில் இருந்து இந்த கப்பலானது வெளியேற ஆரம்பிச்சு மறுபடியும் அமெரிக்காவுக்கு போகுது என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. பட் மறுபடியும் அமெரிக்காவுக்கு போகுது அல்லது வேறு எந்த இடத்துக்கு போகுதோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. பட் மறுபடியும் செங்கடலுக்கு வராது என்பதை தான் அமெரிக்கா தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்காட்ட இருநூற்றி முப்பது M Q nine Reaper drones தான் இருக்கு. இதுல முப்பது ட்ரோன்களை ஹவுதீஸ் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நூற்றி அறுபது ட்ரோன்களை கத்தாருக்கு அமெரிக்காவானது விற்பனை செய்திருக்கிறபடியால் இப்ப அமெரிக்காட்ட வெறும் நாற்பது ட்ரோன்கள் தான் இருக்கு. இந்த ட்ரோன்களை ஈரானோட டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் ஹவுதீஸ் சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கிறபடியால் ஈரானோட டெக்னாலஜியினுடைய அசுரவேக வளர்ச்சியை பார்த்து இப்போது அமெரிக்கா பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானோட சாகித் ட்ரோன்களை மாதிரி அமெரிக்காவும் விலை குறைந்த ட்ரோன்களை உற்பத்தி செய்யணும், ஈரானோட சாகித் ட்ரோன்கள் திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கிறபடியால் அதே மாதிரியான ட்ரோன்களை அமெரிக்கா உற்பத்தி செய்யணும் என்று அமெரிக்காவோட ஆயுத உற்பத்தி கம்பெனிகளுக்கு ட்ரம்ப் அவர்கள் ஆர்டரை போட்டிருக்கார். ஆகவே ஈரானோட ட்ரோன்களை பார்த்து இப்போது அமெரிக்காவே அதே மாதிரியான ட்ரோன்களை உற்பத்தி செய்யணும் என்று நடவடிக்கையில் ஈடுபடுறதுல இருந்து ஈரானோட ட்ரோன்கள் எப்படி வெற்றி அளிச்சிருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். ஆகவே ஈரானோட மிலிட்டரி டெக்னாலஜியை பார்த்து இப்போது அமெரிக்காவே அதனை கோப்பி பண்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதில் இருந்து அமெரிக்கா பயப்படுகிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியும். இப்படி இருக்கையில் இஸ்ரேல் தரப்புல இந்த ஏமனில் இருக்கின்ற துறைமுகத்தை குறிவைத்து மாசிவான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எந்த ஒரு நாடுகளோட உதவிகளும் இல்லாமல் எங்களை எங்களாலேயே தற்பாதுகாத்துக் கொள்ள முடியும், நாங்கள் இதற்காண்டி எந்த ஒரு எல்லைக்கும் போகவும் தயங்க மாட்டோம். கவுதீஸை இயக்குறதே ஈரான் தான். கவுதிக்கு கவுதீஸுக்கு தேவையான டெக்னாலஜி கொடுப்பதாக இருக்கட்டும், கவுதீஸுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுக்கிறதாக இருக்கட்டும், எங்கெங்க தாக்குதலை நடத்தணும் என்பதற்கான முடிவுகளை சொல்றதாக இருக்கட்டும், இதனைத்தையுமே ஈரான் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதற்கான விளைவுகளை கவுதீஸும் அனுபவிப்பார்கள், ஈரானும் அனுபவிப்பார்கள். கவுதீஸ் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டதுக்காண்டி மிகப்பெரிய ஒரு பிரைஸை கொடுக்கணும், கவுதீஸோட முக்கியமான தலைவரை நாங்கள் எலிமினேட் பண்ணுவோம் என்றும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து கடுமையான ஒரு எச்சரிக்கையை கவுதீஸுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எப்படி ஹமாஸோட தலைவரை எலிமினேட் பண்ணினார்களோ, ஹிஸ்புல்லாவோட தலைவரை எலிமினேட் பண்ணினார்களோ, அதே மாதிரியே ஏமனோட கவுதீசனுடைய தலைவரையும் எலிமினேட் பண்ணுவோம் என்ற மிரட்டலை தான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து கொடுத்திருக்கிறார்கள். பட் இது சாத்தியமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். ஹமாஸோட தலைவரை எலிமினேட் பண்ணினார்கள். ஏனென்றால் ஹமாஸோட தலைவர்கள் எங்கெங்கே இருக்கிறார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரியும். அவர்களை ஈஸியாக உளவு வேலை பார்த்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஹிஸ்புல்லாவோட தலைவரையும் எலிமினேட் பண்ணினார்கள். ஏனென்றால் இஸ்ரேலுக்கு அருகில் இருக்கிற லெபனான்ல தான் ஹிஸ்புல்லா இருந்தார்கள். அதே மாதிரி ஈசாக்கு தான் ஹமாஸோட தலைவர் இருந்தபடியால் அவர்களையும் உளவு வேலை பார்த்து எலிமினேட் பண்ணினார்கள். ஆகவே இப்படி இருக்கையில ஏமனை எடுத்து பார்த்தோம் என்றால் இஸ்ரேலில் இருந்து மிக தொலைவில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏமன்ல ஈஸியாக உளவு வேலை பார்க்க முடியாது. அமெரிக்காவோட எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனையே ஏமனானது சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஏமனோட தலைவரை கொல்வது, அதாவது அவரை எலிமினேட் பண்றது இஸ்ரேலுக்கு அவ்வளவு ஈஸியான விஷயமாக இருக்க முடியாது. இதனை அவர்கள் செய்யலாம். பட் இதற்காண்டி இஸ்ரேல் தரப்பிலிருந்து கடுமையான ஒரு பிரைஸை கொடுக்க வேண்டி இருக்கும். ஏமனோட தலைவர் எலிமினேட் பண்ணப்பட்டாலும் அந்த இடத்துக்கு வேறொரு தலைவர் வருவார். அதுக்கு பிறகு ஏமன் இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்ள போற தாக்குதலில் இருந்து இஸ்ரேல் தப்பிக்க முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கு. ஏனென்றால் ஏமனிட்ட இப்போது பாலிஸ்டிக் மிசைல்கள் இருக்கு. அந்த மிசைல்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலோட பென்குனியன் ஏர்போர்ட்டுக்கு அருகில ஏமன் வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கிறதான் ஏமனில் இருக்கின்ற கவுதிஸோட துறைமுகத்தை குறிவைத்து இப்போது இஸ்ரேல் தாக்குதலை நடத்திட்டு ஏமனுக்கு எதிரான இப்படி ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்கிறார்கள். பட் இப்போதும் ஏமனில் இருக்கின்ற கவுதிஸ் பாலஸ்தீன மக்களுக்கு தொடர்ந்து தங்களுடைய சப்போர்ட்டையும் தங்களுடைய ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில சீனா தரப்பிலிருந்து காசாவில் இருக்கிற பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை ஏர்ட்ரோப் பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. சவுதி அரேபியா தரப்பிலிருந்து அமெரிக்காவில் அறுநூறு பில்லியன் பணத்தை முதலீடு செய்கிறார்கள். கத்தார் தரப்பிலிருந்து ஒன்று தசம் ரெண்டு ட்ரில்லியன் பணத்தை அமெரிக்காவில் முதலீடு செய்கிறார்கள். யுனைடெட் அரபு எமிரேட் தரப்பிலிருந்து ஒன்று தசம் நாலு ட்ரில்லியன் பணத்தை அமெரிக்காவில் முதலீடு செய்கிறார்கள். பட் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை இவர்கள் கொடுத்தார்கள் என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. ஆனால் இப்ப சீனா பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை ஏற்றம் பண்ணியிருக்கிறார்கள். அரபுலக நாடுகளை பாலஸ்தீனத்தை கைவிடும் போது சீனா மட்டும்தான் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுக்கிறார்கள். பட் பாலஸ்தீன மக்களை காப்பாற்றணும்னா இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளையாவது சீனா போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் இஸ்ரேல் பயப்படுவார்கள். பட் சீனாவும் பாலஸ்தீன மக்களுக்கு சப்போர்ட் பண்ணினாலும் இஸ்ரேலை முழுமையாக எதிர்ப்பதற்கு தயங்குகிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இஸ்ரேலை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை சம்பாதிப்பதற்கும் சீனா பயப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. ஏன்னா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து இப்ப வரையுமே இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நாடுகளுமே பொருளாதார தடைகளை போடல. சீனாவும் போடல, ரஷ்யாவும் போடல, மற்ற நாடுகளும் போடல. ஆனால் இஸ்ரேல் காசா பகுதியில் தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை உலக நாடுகள் தெரிவித்தாலும் இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளை இவர்கள் போட்ட மாதிரி தெரியல. அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்தோம் என்றால் துருக்கியில வச்சு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையானது இடம்பெற்றிருந்தது. இந்த பேச்சுவார்த்தையில எந்த ஒரு முடிவுகளும் எட்டப்படவில்லை என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. அதே நேரத்தில் பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான முடிவை மட்டும்தான் இவர்கள் எடுத்திருக்கிறார்களுடைய மற்றும்படி இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படல. ஆனால் தொடர்ந்து ரஷ்யாவும் உக்ரைனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம் என்ற முடிவை மட்டும் எடுத்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போது வெளியே வந்திருக்கு. இதனை ரஷ்யாவோட நியோசியேஷனுக்கு கெட்டாக இருக்கிற நபர் சொல்லியிருக்கார். ஆகவே இனி ரஷ்யாவும் உக்ரைனும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார்கள். பட் இந்த துருக்கியில வச்சு இடம்பெற்ற பேச்சுவார்த்தையானது வெற்றி அளிச்சிருக்கான்னு பார்த்தோம் என்றால் அதில் எந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி இருக்க யூகேவோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற ஸ்டோமர் அவர்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு ரஷ்யாவோட பொசிஷனை கண்டிப்பாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கார். ஏனென்றால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவோட கை தான் ஓங்கி இருக்கு. இதனால நெகோசியேஷனில் ஈடுபடும் போது ரஷ்யாவோட கையில தான் வெயிட் ஆனது ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த வெயிட் ஆனது ரஷ்யாவோட கையில இருக்கிறதை பார்த்து தான் யூகே தரப்புலேருந்து இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு ரஷ்யா தரப்புலேருந்து எப்படியான பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள் என்றால், இப்போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில தான் போர் இடம்பெறுது. இதனால நாங்கள் உக்ரைனோடு மட்டும்தான் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோமே ஒழிய நாங்கள் யூகேவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடல.
யூகே தரப்பிலிருந்து ஏன் தேவையில்லாமல் இப்படியான கருத்துக்களை சொல்கிறார்கள்? அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் தரப்பிலிருந்து யூகேவோட பேச்சை கேட்டுத்தான் தொடர்ந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தையை உக்ரைன் தரப்பிலிருந்து இக்னோர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் யூகேவில் இருக்கின்ற ரஷ்யாவோட எம்பசி தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே யூகே தரப்பில் இருந்து தேவையில்லாமல் ரஷ்யாவுக்கு எதிரான கருத்தை தெரிவிப்பதற்கான காரணம் ரஷ்யாவோட வெற்றிகளானது யூகேக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் வைத்தெரிச்சலும் ஏற்படுத்தி இருக்கு. இதனால தான் இவர்கள் தேவையில்லாமல் இப்படி ஒரு விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதே நேரத்தில் இந்த ரஷ்யா உக்ரைன் போரினால உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். பட் மறுபடியும் இந்த போரானது ஆரம்பிக்க முன்னம் எப்படி உக்ரைன் இருந்ததோ அதே மாதிரி உக்ரைனை மறுபடியும் கட்டி எழுப்புறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சூற்றி இருபத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணமானது தேவைப்படும் என்று இப்போது செய்திகளானது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த போது ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்தார்கள். அப்போதே உக்ரைன் ரஷ்யாவோட அமைதி ஒப்பந்தத்தில் சைன் பண்ணி இருந்தார். இப்போதைக்கு இவ்வளவு இழப்புகளை உக்ரைன் எதிர்கொண்டிருக்க வேண்டிய தேவையே இல்லாமல் இருந்திருக்கும். பட் உக்ரைன் மேற்குலக நாடுகள் மற்றும் யூகேவோட பேச்சை கேட்டு ரஷ்யாவுக்கு எதிராக தொடர்ந்து போர் செய்யலாம் என்று சொல்லி இப்படி மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். மறுபடியும் உக்ரைனை மீட்டெடுப்பதற்கு கிட்டத்தட்ட அஞ்சூற்றி இருபத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணமானது தேவை. அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள்கிட்ட கடன் வாங்கி இருக்கிறபடியால் அந்த கடனை இன்னும் பல வருடங்களுக்கு உக்ரைன் அடைக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட உக்ரைன் தரப்புல மினரல் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி இருக்கிறபடியால் கால வரையறை இல்லாமலே உக்ரைனில் இருக்கின்ற இயற்கை வளங்களை அமெரிக்காவால் எடுக்க முடியும். ஆகவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரால உக்ரைன் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதே நேரத்தில் இப்போது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையானது இடம்பெற்றாலும் இந்த பேச்சுவார்த்தையானது வெற்றி அளிக்காது. நியர் ஃபியூச்சர்ல இந்த போரானது முடிவுக்கு வராது என்பது புடினவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதனால் இப்ப புடினவர்கள் ஆயுத உற்பத்தியை முழு வேகமாக அதிகப்படுத்துவதற்கான ஓர்டரை போட்டிருக்கார் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இன்னுமே அதிகமான ஆயுதங்களை கண்டுபிடிப்பதற்கான ஓர்டரை போட்டிருக்கார் என்ற செய்திகள் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே ரஷ்யா உற்பத்தி செய்கின்ற ஆயுதங்களுக்கு ஈடு கொடுத்து மேற்குலக நாடுகளால் ஆயுதங்களை உற்பத்தி செய்ய முடியல. இப்படி இருக்கையில ரஷ்யா தங்களுடைய ஆயுத உற்பத்தியை இன்னுமே அதிகப்படுத்துகிறார்களாம். இந்த விஷயமானது கண்டிப்பாக மேற்குலக நாடுகளுக்கு வயிற்றுல புளியே கரைச்சிருக்கும். ஆகவே இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போறதுக்கு அது உதவியா இருக்கும். இந்த உதவியை நீங்க செய்வீங்க நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.